அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷனுடைய 21வது பாகம் பார்க்கலாம். இதில் நம்ம ஆர்ஓஹெச்சில் மிக அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா DELUSION is being injured. இதில் ஒவ்வொரு வார்த்தையும் மிக முக்கியம். அது என்ன பீயிங் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இன்ஜூர்டு, சரிங்களா? இப்போது சார் எனக்கு வலி இருந்துக்கிட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சில பேர் சார் எனக்கு வந்து தலை சுற்றிக்கிட்டே இருக்குது சார், சார் எனக்கு அரிச்சுக்கிட்டே இருக்குது சார், அந்த மாதிரி தன்னுடைய வியாதிகளை தொடர்ச்சியாக இருப்பது போன்ற ஒரு செய்தியை வந்து பேஷண்ட்டு டாக்டர்கிட்ட நம்ம சொல்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அதற்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். இது அடிக்கடி என்னோடய கிளினிக்கில் கண்டிப்பாக தினசரி நான் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ரூப்ரிக்கில் இது ஒன்று. இதில் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bryonia, Rhus tox, Elaps, Hyoscyamus, Cactus, Calcarea, Cantharis, Kali brom, Lachesis, Lyssinum, Naja, Phosphorus, Platina, Stramonium, sulphur போன்றவை. இதில் ஸ்ட்ரமோனியம்லாம் அடிக்கடி வரும், சல்ஃபர் வரும், லாக்கசிஸ் வரும், சரிங்களா? ஸோ பேஷண்ட் என்ன மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக அந்த மருந்தை தேர்வு பண்ணி கொடுக்கலாம். அதுலேயும் இன்னும் இதோட சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion being injured by his surrounding. Sir எங்கள் ஆஃபீஸில் ஏசி போட்டுக்கிட்டு இருக்காங்க சார், எனக்கு ஏசியே ஒத்துக்காது, ஆனால் வேறு வழி இல்லை, இப்போ புதுசாக அந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் சரௌண்டிங், அவங்களுடைய சுற்றுப்புற சூழலால் அவர்கள் பாதிக்கப்படுவதாக உணர்தல். இதுக்கு மூன்றே மூன்று மருந்து தான், ஹயாஸ்கேமஸ், லாக்கசிஸ், நாஜா. என்னன்றதை கரெக்டாக பார்த்து கொடுத்தோன்னா பேஷண்ட் க்யூர் ஆயிடுவாங்க. So delusion is he will receive injury from his friends. Sir என் கூட இருக்கவங்களே என்னைய கொன்றுவாங்க போல இருக்குது சார், என் கூட இருக்கவங்களே எனக்கு எதிரி சார், அப்படி அந்த மாதிரி ரொம்ப ஒரு யதார்த்தமாக பண்ணிட்டு போயிடுவாங்க. சார் இவங்களால தான் சார் எனக்கு எல்லாமே வருது, இவங்க தான் சார் என்னைய பண்ணுறாங்க, இவங்க மூலமாக தான் எனக்கு எல்லா நோய் வரும், அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. So delusion he will receive injury from his friends. இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து, சரிங்களா? குறிப்பாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இப்போ அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகளாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா, சார் இவங்க என்னை சாகடிச்சிருவாங்க சார், இவங்க என்னைய இப்போ கடங்காரன் ஆக்கிடுவாங்க, அந்த மாதிரி, அதாவது தனக்கு காயத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் செய்வார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை ஒரு வெர்ஷன் பேஷண்ட் சொன்னாங்கன்னா இதுக்கு இந்த ரூப்ரிக் நம்மளால் பயன்படுத்த முடியும். அடுத்து delusion that she will become insane.
தான் கிறுக்கு பிடித்து விடுவது போல அல்லது கிறுக்கு பிடித்து விடும் என்பது நினைப்பது போன்ற எண்ணம். இதற்கு Cimicifuga, Kali brom, Kali bi, Kali phos, sulphur, Syphilinum, Hyoscyamus இன்னும் சில முக்கியமான மருந்துகள் எல்லாமே இருக்கின்றன. நம்ம என்னன்றதை பார்த்து பேஷண்ட் வெர்ஷன்னா, சார் எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது சார், இதை பற்றி நினைக்கும் போது எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது, கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே அது டெலியூஷனுக்கு போயிடும். So delusion that she will become insane. அதில் சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion that she will become insane delivery parturition during, பிரசவத்தின் போதோ பிரசவத்திற்கு பின்னோ அந்த மாதிரி கிறுக்கு பிடிச்சிரும் போல தோணுது அப்படின்னு தோணாங்கன்னா அவங்களுக்கு அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய பிரசவ வலியின் காரணமாக, வேதனையின் காரணமாக அந்த மாதிரி ஒரு தன்மை ஏற்படும். இதுக்கு நமக்கு மிக முக்கியமான இரண்டே இரண்டு மருந்துகள் சிமிசிஃபியூகா, காஃபியா குரோடா. சரிங்களா? அடுத்து delusion that she will become insane from headache, தலைவலியில் எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஸ்பைஜீலியா ஒற்றை மருந்து. நல்லா புரிஞ்சுங்க, அவங்களா சொல்லணும், நீங்கள் ப்ரோ பண்ணாமல். அடுத்து delusion that she will become insane hammering over left eye with, இடது கண்ணில் சுத்தியல் வச்சு அடித்த மாதிரி இருக்குது சார், அதனால் வந்து எனக்கு தலை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஹேமாமெலிஸ் ஒற்றை மருந்து. Delusion that she will become insane if she do not hold tightly upon herself, தன்னை இறுக்கி பிடிச்சிக்கலை அப்படின்னா தனக்கு கிறுக்கு பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி தன்னையே டைட்டாக ஹோல்டாக பிடிச்சிக்கணும், இல்லாட்டினா அவங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி எண்ணம். இதுக்கு லில்லியம் டிக் ஒற்றை மருந்து. Delusion that she will become insane with itching, அரிப்போடு கூடிய தன்மையின் காரணமாக கிறுக்கு பிடித்து விடும் என்ற எண்ணம். இதுக்கு எயிலாந்தஸ் ஒற்றை மருந்து. Delusion that she will become insane unless she got out of the body, நம்ம அந்த உடம்புல இருந்து பிரிஞ்சு போகலை அப்படின்னா நம்மளை கிறுக்கு பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி எண்ணம். இதுக்கு லாக்கனைனம் ஒற்றை மருந்து. அடுத்து delusion people think that she is insane, நம்ம பார்க்குறவங்க எல்லாரும் நம்மளை கிறுக்குன்னு தான் நினைப்பாங்க போல அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதற்கு கல்கேரியா, ஜெர்மானா மெட்டாலிக்கம், ஹைட்ரஜன் போன்றவை மருந்துகள். டெலூஷன் இன்சல்டட் he is, தான் இழிவுபடுத்தப்பட்டதை போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு belladonna, chamomilla, Ignatia, Kali brom, Lac caninum, Lyssinum, Nux vomica, Palladium, pulse, Staphysagria, Tarentula போன்றவை மருந்துகள். இது நம்ம கேஸ் எடுக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் என்கிட்ட கடை வாங்கிட்டு ஏமாற்றிட்டான் சார், என்னை அப்படி அவமானப்படுத்திட்டான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்தலாம். என்னோடதுல அந்த ஸ்டாபிசாக்ரியா அடிக்கடி வந்திருக்கு, சல்ஃபர் அடிக்கடி வந்திருக்கு.
இக்னேஷியா அந்த மாதிரி அடிக்கடி வந்திருக்கு. இது எல்லாமே மிக முக்கியமான மருந்துகள். இதனுடைய இது கிராஸ் ரெஃபரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ailment from mortification, ailment from indignation இதெல்லாம் பார்க்கலாம். இதனுடைய கிராஸ் ரூப்ரிக். அடுத்து delusion he's on distant island enjoying the tranquillity அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தூரமான தீவில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய அமைதியை, தன்னுடைய சாந்தத்தை துய்ப்பது போன்ற, இன்புறுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. நம்ம கேஸ் இருக்கும்போது சில பெண்கள், குறிப்பாக மகளிர்கிட்ட நம்ம கேஸ் இருக்கும்போது, சார் என் வீட்டுக்காரெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறார் சார், நல்லா இருக்கேன் சார், சொந்தமாக வீடு வாங்கிட்டோம், அவுட்டரில் இருக்கோம், எந்த இதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாமே எனக்கு இருக்குது, என்ன தனியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குது சார், அவ்வளோதான், வீட்டில் எல்லா வசதியும் செஞ்சு தராங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் அந்த ரூபிரிக் நம்ம பயன்படுத்த முடியும். அதே மாதிரி தூரத்தில் போய் வேலைக்கு போட்டுட்டாங்க, தனக்கு எந்த விதமான கான்டாக்டும் இல்லை அப்படின்ற ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த ரூபிரிக் நம்மளால் பயன்படுத்த முடியும். இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. Delusion he is on island, delusion he is on distant island enjoying the tranquillity. சரிங்களா? ரைட். டெலியூஷன் வித் ஜெலசி, பொறாமையுடன் கூடக்கூடிய கற்பனை எண்ணங்கள். இதுக்கு லாக்கசிஸ் ஸ்ட்ரமோனியம் இரண்டே இரண்டு மருந்துகள். DELUSION ஹீஸ் ஜக்லர், தான் ஒரு சேப்படி வித்தைக்காரர் அல்லது ஏமாற்று வித்தைக்காரர் போன்ற எண்ணம். இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. இந்த மாதிரி நீங்கள் டெலூஷன் சம்மந்தமாக ஏதாவது கேசஸ் பார்த்துருந்தீங்க, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் ஹோமியோபதி மருத்துவர்.